அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஅஜிஸாக்கள். அந்த முஅஜிஸாக்களில் ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓநாய் பேசியது என்ற அந்த ஒரு விஷயத்தை சொல்வதற்காக ஹுமைரா அவர்கள் வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஓநாய் பேசியது. ஒரு சஹாபி அறிவிக்கிறார்கள், ஒரு ஆட்டிடையன் தனது ஆட்டு மந்தையை மேய்த்து கொண்டிருக்கும் போது ஒரு ஓநாய் அவனது ஆட்டு மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை பிடிக்க பார்த்தது. இதை கவனித்த அந்த ஆட்டிடையன் அந்த ஓநாயை விரட்டி ஆடு கொல்லப்படுவதை தடுத்தான். அந்த நேரம் அந்த ஓநாயை அல்லாஹ் பேச வைத்தான். ஓ அல்லாஹ்வின் அடிமையே, அல்லாஹ் எனக்கு கொடுக்கும் இறைக்கும் எனக்கும் இடையில் திரையிடுகிறாரே என்று கேட்டது. ஓநாய் பேசியதை கேட்ட மனிதன் பெரும் ஆச்சரியத்தில் இருந்தான். மீண்டும் அந்த ஓநாய் பேசியது. நான் பேசும் ஆச்சரியத்தை விட ஆச்சரியமான விஷயத்தை அறிவிக்கட்டுமா என்று கூறி மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தங்களின் தோழர்களுக்கு முன் சென்றோரின் செய்திகளை எல்லாம் கூறி கேட்டார். அதை கேட்ட மனிதன் நபியை கண்டெடுத்து விஷயத்தை கூறி கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் அவன் கைவசம் உள்ளது, அவன் மீது ஆணையாக அது உண்மையை கூறி என்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.